இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி, உத்திர நட்சத்திரம். இன்றைய நாள் அமிர்த யோக நாள். அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம். பொதுவாக பஞ்சமி திதி என்றாலே இரண்டு மடங்கு பலன் தரும் நாளாகும். அதிலும் உத்திர நட்சத்திரம், மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம், மிக அற்புதமான நட்சத்திரம். அதுவும் இன்றைய நாள் அமிர்த யோக நாள். இதுபோன்று எல்லாம் சேர்ந்து ஒன்றாக வருவது என்றாவது ஒரு நாளைக்குத்தான் வரும். அப்பேற்பட்ட இந்த அமிர்த யோக நாட்களில் நீங்கள் அனைத்து சுபகாரியங்களும் செய்து கொள்ளுங்கள். வீடு மனை வாங்குவது, வண்டி வாங்குவது, இடம் வாங்குவது, திருமண சம்பந்தமான நிகழ்ச்சிகள் செய்வது, பெண் பார்க்கும் படலம், இது போன்ற அனைத்து சுபகாரியங்களும் இன்றைய தினம் செய்வதன் மூலம் மங்களகரமாக இருக்கக்கூடிய சிறப்பான அம்சமாக நிறைந்த நாளாக இன்று திகழ்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வணக்கம்.